The biggest victory in O D I, சர்வதேச ஒரு நாள், அதாவது ஐம்பது ஓவர்களை கொண்ட சர்வதேச ஒரு நாள் போட்டி ஒன்றில் ஆகக்கூடிய அதிகூடிய ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஒரு சாதனையை படைத்திருக்குது இங்கிலாந்து. இங்கிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான தொடர் இடம்பெற்று வருகின்றது. சர்வதேச ஒரு நாள் போட்டிகளை கொண்ட தொடரில் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்கா தொடரை கைப்பற்றி இருக்குது. ஏற்கனவே இடம்பெற்ற முதல் இரண்டு போட்டிகளில் தென்னாப்பிரிக்கா இரண்டு போட்டிகளையும் வெற்றி பெற்று தொடரை தன்வசப்படுத்தியிருந்தாலும் மூன்றாவது இறுதியான போட்டி இன்றைக்கு இடம்பெற்றிருந்தது. இந்த போட்டியில முதல்ல துடுப்படுத்தாடி இருந்த இங்கிலாந்து நானூற்று பதினான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதுல இரண்டு பேர் சதங்களை குவித்திருந்தார்கள். குறிப்பாக சிறப்பான ஒரு துடுப்பாட்டமாக இங்கிலாந்தினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் Joe root உள்ளிட்டவர்கள் விளையாடி இருந்தார்கள். Joe root சதத்தை குவித்திருந்தார். உம், இப்படி இருக்கும் போது இந்த போட்டியில நானூற்று பதினான்கு ஓட்டங்களை இங்கிலாந்து குவிக்க பதிலளித்து துடுப்படுத்தாட வந்த தென்னாப்பிரிக்க அணி வெறுமனே எழுபத்தி ரெண்டு ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்திருக்குது. ஜோஃப்ரா ஆர்ச்சர் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். எனவே இந்த போட்டியில முன்னூற்று நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இங்கிலாந்து அணி தென்னாப்பிரிக்காவை தோற்கடிச்சிருக்குது. இதுதான் சர்வதேச ஒரு நாள் ஓடிஐ ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டி ஒன்றுல ஒரு அணி ஆக கூடிய அதிகூடிய ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தருணமாக மாறியிருக்குது. இந்த சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அணியுடைய சாதனை என்றால், திருவனந்தபுரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்திய மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி இடம்பெற்றிருந்தது. அதுல viratkohli நூற்று அறுபத்தி ஆறு ஓட்டங்கள், அதே போல ஆம், சுப்மன் கில் சதங்களை குவிச்சிருந்தார். குறிப்பாக இவர்களுடைய துடுப்பாட்டத்தில் இந்திய அணி முன்னூற்று தொண்ணூறு ஓட்டங்கள் மாதிரியான ஓட்டங்களை குவிச்சிருந்தது. முன்னூற்று தொண்ணூறு ஓட்டங்களை பெற்றிருந்தது. பதிலடித்து துடுப்படுத்த வந்த இலங்கை அணி அந்த நேரம் எழுபத்து மூன்று ஓட்டங்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து india முன்னூற்று பதினேழு ஓட்டங்களினால் அந்த போட்டியில வெற்றி பெற்றிருந்தது. அதுதான் சர்வதேச ஒரு நாள் போட்டி ஒன்றில் ஒரு அணி அதிக ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற ஒரு தருணமாக இருந்தது. இப்பொழுது இரண்டு வருடங்கள் கழிந்து இப்போ இந்த சாதனையை இங்கிலாந்து படைத்திருக்கின்றது. தொடரை தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றிருந்தாலும் மோசமான ஒரு தோல்வியோடு இந்த தொடரை இறுதியில் வெற்றி பெற்றிருந்தது தென்னாப்பிரிக்கா என்று சொல்லலாம். மூன்றாவது போட்டி மிகச்சிறந்த ஒரு வெற்றியாக இங்கிலாந்துக்கு பதிவாகி இருக்கின்றது சாதனையோடு. இதற்கிடையில் ஜிம்பாப்வே மற்றும் இலங்கைக்கு எதிரான தொடர் இடம்பெற்று வருகின்றது. இதில் ஏற்கனவே ஒரு நாள் தொடரை இலங்கை அணி கைப்பற்றியிருந்தது. மூன்று போட்டிகளை கொண்ட இருபதுக்கு இருபது தொடரையும் இன்று இலங்கை அணி கைப்பற்றியிருக்கின்றது இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில். ஏற்கனவே நேற்றைய நாளில் மோசமான ஒரு தோல்வியை இலங்கை சந்தித்திருந்தது இருபதுக்கு இருபது போட்டியில் ஜிம்பாப்வேக்கு எதிராக. இன்றைய போட்டி ஒரு விறுவிறுப்பான போட்டியாக இருந்தது. இருந்தாலும் இலங்கை அணி இறுதி நேரத்தில் வெற்றி பெற்று தொடரையும் கைப்பற்றி இருக்குது. இதுல மதிஷ பத்திரன விளையாடி இருந்தார். ஆனால் அவர் வீசிய நான்கு பந்து ஓவர்கள்ல நாற்பதுக்கும் அதிகமான ஓட்டங்கள் குவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த தொடர் முழுவதும் பார்க்கும்போது இலங்கை அணியினுடைய பத்தும் நிசாங்க மற்றும் கமிந்து மெண்டிஸ் ஆகியோர் இந்த இலங்கை அணியினுடைய வெற்றிக்கு பாடுபட்ட வீரர்கள் என்று சொல்லலாம். எனவே இவ்வாறான செய்தி தான் இன்றைய நாளில் இந்த ஞாயிற்றுக்கிழமை பதிவான முக்கியமான cricket செய்திகளாக இருக்கு. ஏனைய செய்திகளையும் அடுத்தடுத்த முக்கியமான தருணங்களும் உங்களோட பகிர்ந்து கொள்வதற்கு தயாரா இருக்கிறோம்.